மாநகர நாமக்கல்ல இருந்து கோழி முட்டை வருது அப்ப கோழி முட்டை தானே அந்த கோழி முட்டையை அட வச்சா பொறிக்குமா பொறிக்காது பொறிக்காத முட்டைக்கு பேரு கூமுட்டை அப்ப அந்த முட்டையை சாப்பிடுற எல்லாரும் நாங்க எல்லாம் கூமுட்டை விளையாட்டுல சிரிப்பதற்காக அல்ல எதுக்கு சொல்றேன்னா கல்யாணம் ஆகி புள்ள ஊட்டி பெற்றது அந்த முட்டையெல்லாம் சாப்பிடலாம் நாளைய தலைமையை உருவாக்குற இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கவே கூடாது கொடுத்தா என்ன ஆகுது மரபணு மாற்றப்பட்ட கோழி முட்டை ஒரு விதை என்பது முளைச்சி நாலு நெல்லு மணியை கொடுக்கணும் கொடுக்குற இந்த மண்ணு கட்ட ஏடு ஒரு ஆணும் மண்ணு சேர்ந்தா குழந்தை உற்பத்தி ஆகுது பசுமாடு காலமாடு சேர்ந்தா கண்டு குட்டி பிறக்கிறது அப்படித்தானே இருக்கணும் அப்படி இருக்கா இன்றைக்கி கோழி முட்டை கோழி மட்டும் முட்டை எழுது சேவல் இல்லாமல் எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பற்ற கட்டி வச்சிருந்தோம் இன்னைக்கு இருக்கா நம்ம கிட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னால் குடும்ப கட்டுப்பாடு மொழியாக இருந்துச்சு ஏன் இன்னைக்கு இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு காரணம் எது என்று யோசிக்கணும் இங்கே அந்த சிந்தனையெல்லாம் இல்லை எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமோ அதையெல்லாம் விட்டுட்டு பிஞ்சு மனசுகளில் நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறது இந்த சமூகம் என்பதுதான் இந்த உலகத்தினுடைய பெரிய அவதியானது ஆனாலும் பாருங்க எப்படி இருந்த சமூகம் நல்ல பொருள் இல்லை காரணம் விதை இல்லாத மரபணு மாற்றப்பட்ட காய்கறிகள் மரபணு மாற்றப்பட்ட பழங்கள் மரபணு மாற்றப்பட்ட விதைகள் மரபணு மாற்றப்பட்ட அரிசி அத்தனை மரபணு மாறிடுச்சு இன்னைக்கும் பாருங்க தோதனை சோதனை சோதனை கழித்தெழுப்பு மையம்னு பணத்தை புள்ள நாங்கள் கொடுக்குறோம்னு ஆஸ்பத்திரியை தொடர்ந்து வச்சிருக்காங்க இங்கே குழந்தை இல்லையே வீட்டுக்கு வீடு குழந்தை ஊட்டி நாலு அஞ்சு நிறைய இருந்துச்சு ஒரு நேரம்